இன்று நாம் உபயோகப்படுத்தக்கூடிய செல்போனை உதாரணம் காட்டி குருநாதர் சில நுண்ணிய நிலைகளை உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். செல்போன் எல்லோருமே வைத்திருக்கின்றோம். அந்த காந்த புலனால் தான் அவைகள் இயங்குகின்றது. ஆனால் அதற்குள் என்ன தொடர்பு இருக்கின்றது என்றால் அதில் வயர் கனெக்ஷன் எதுவும் இல்லை. காந்த புலனால் கவரப்பட்ட உணர்வுகள், அது ஈர்க்கும் சக்தி விஞ்ஞான அறிவால் வைத்திருக்கிறார்கள். அதற்குள் இது போன்ற நுண்ணிய நிலைகளை அவர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதை வைத்து நாம் எதனுடன் தொடர்பு கொண்டாலும் எங்கிருந்தாலும் நாம் இயக்க முடிகின்றது. குறித்த எல்லைகள் வரையும் கூட பல நிலைகளை நாம் கொண்டு செல்ல முடிகின்றது. ஆனால் அதுவே வெகு தொலைவாக இருந்தால் வானமண்டலத்திலே சேட்டலைட்டுகள் மூலம் உலக நாடுகள், அமெரிக்காவோ அல்லது லண்டனோ மற்ற எந்த நாடுகளுக்கும் நாம் தொடர்பு கொள்ள முடிகின்றது, பேச முடிகின்றது, பார்க்கவும் முடிகின்றது. அதாவது எப்போது வேண்டுமென்றாலும் எங்கே வேண்டுமென்றாலும் அந்த நம்பர்களை தெரிந்து நாம் அழுத்தினால் மற்றவருடன் நாம் தொடர்பு கொள்ள முடிகின்றது. அதே போல் நாம் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கும் இன்னார்தான் பேசுகின்றார் என்று அந்த நம்பரை வைத்து அறிய முடிகின்றது. அடுத்து அவர்களிடம் நமக்கு தொடர்பு வேண்டாம் என்றால் அணைத்து கொள்ள முடிகின்றது. அதாவது சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ளலாம். அல்லது தொடர்பே வேண்டாம், அறவே வேண்டாம் என்று நினைத்தால் அவரை பிளாக் செய்து நாம் நிறுத்திக் கொள்ளவும் முடிகின்றது. ஏனென்றால் இது ஒரு ஃபோனிலே தொடர்பு என்ற நிலைகளை வைத்து உதாரணம் காட்டி இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சில தீமைகளை, சில துன்பங்களை, சில துயரங்களை, சிலருடைய உணர்வுகளை நமக்குள் இயக்காமல் தடைப்படுத்த இந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தி கொண்டு இதுபோன்று மாற்றிக்கொள்ள முடியும். எல்லாமே உணர்வின் இயக்கங்கள் தான். செல்போனில் எப்படி தொடர்பு கொண்டு தொடர் நிலைகள் வேலை செய்கின்றது, இதை போன்றுதான் அருள் உணர்வுகளை நாம் மையமாக நமக்குள் வலுவேற்றி பெரியதொரு தீமையான நிலைகள் தொடர்பு வருவதை தடைப்படுத்த முடியும். ஏனென்றால் உங்களுக்குள் பதிவான அந்த தீமைகளை தடைப்படுத்தத்தான் மிக மிக சக்தி வாய்ந்த நிலையாக தியானத்தின் மூலம் துருவ நட்சத்திரத்தின் சக்தியை கொடுக்கின்றோம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அதற்கு இன்னும் ஒரு தெளிவான உதாரணமும் சொல்லுகின்றார்கள். துப்பாக்கியும் கையிலே கொடுத்து புலி இந்த பக்கம் வருகின்றது, வந்தவுடனே சுட்டு விடுங்கள் என்று சொன்னால் புலி வருகிறது புலி வருகிறது என்று சொல்லிக்கொண்டே கையில் வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கியை பயன்படுத்தி சுடாமல் இருந்தால் புலி என்ன செய்யும்? நம்மை தாக்கத்தான் செய்யும். அதுபோன்றுதான் உங்களுக்குள் எத்தகைய நிலையிலும் தாக்காது உங்களை பாதுகாப்பதற்காக ஆத்மசுத்தி என்ற ஆயுதத்தை ஒரு மிஷின் கன் போன்று கொடுக்கின்றோம். அதை நீங்கள் பயன்படுத்தும் முறைகளில் தான் உங்களை தற்காத்துக் கொள்ள நிலைய வருகின்றது.
ஏன்னால் இந்த மனித வாழ்க்கையில் ஆசைகள் நமக்குள் வளர்ந்து விட்டால் ஒவ்வொரு நிமிடமும் அதுவே நம்மை வெவ்வேறு திசைகளில் அழைத்துச் சென்று விடுகின்றது. எண்ணியது நடக்கவில்லை என்றால் வேதனை வருகின்றது. வேதனை வந்த பின் சிந்தனை தவறுகின்றது, கோபம் வருகின்றது. கோபம் வந்தபின் அதை காட்டிலும் வெறுப்பான செயல்களை செயல்படுத்தும் நிலை வருகின்றது. இதெல்லாம் நம்மை அறியாமலே இயக்கக்கூடிய செயல்கள் தான். நாம் செயல்படுத்தவில்லை. நுகர்ந்த உணர்வுகள் உயிரிலே பட்டு இவ்வாறெல்லாம் இயக்கி விடுகின்றது. ஆனால் இதையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியாக நம் ஆறாவது அறிவு இருக்கின்றது. அதை பயன்படுத்த வேண்டும் அல்லவா? கருணக்கிழங்கில் விஷம் இருக்கிறது என்று தெரிந்து கொள்கின்றோம், அதை வேக வைக்கின்றோம், புளியை கரைத்து அதனுடன் இணைத்து விடுகின்றோம். காரம் உப்பு என்று பல சுவைகளை போட்டு அந்த விஷமான கிழங்கையை ருசியாக நாம் மாற்றுகின்றோம். இதை போன்றுதான் இந்த வாழ்க்கையில் எத்தகைய தீமைகள் வந்தாலும் அதை நாம் மாற்றி சுவையாக ஆக்க முடியும். அப்படி பழக வேண்டும். இல்லை என்றால் மனிதனாக பிறந்தும் பயன் இல்லாது போய் தேய்பிறை போன்று போய் இன்று மனிதனாக இருக்கக்கூடிய நம்மை நாளைக்கு மனிதன் அல்லாத உயிரினமாக இந்த உயிர் உருவாக்கிவிடும். ஆகவே அது போன்ற நிலையெல்லாம் வராதபடி, நம்மை அந்த நிலைகளுக்கு செல்லாதபடி அதிலிருந்து தப்புவதற்குத்தான் மிக மிக சக்தி வாய்ந்த நிலைகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆழமாக பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாம் சொன்னதை நீங்கள் கடைபிடித்து பயன்படுத்தினால் தக்க சமயத்தில் உங்களுக்கு தீமையை நீக்கக்கூடிய உபாயங்களும் உயர்ந்த ஞானங்களும் உதயமாகும். அந்த ஞானத்தை வளர்த்தால் தீமை புகாது தடுக்கும் அந்த சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். சாமி செய்து கொடுப்பார், சாமியார் செய்வார் என்ற எண்ணத்திற்கு மாறாக யாம் சொன்ன உபதேச கருத்துக்களை, அந்த நெறிகளை கடைபிடித்தாலே உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்திகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தீமைகள் புகாது தடுக்க முடியும். உங்களையும் காக்கலாம், குடும்பத்தையும் காக்கலாம், அனைவரையும் காக்கும் சக்தியாக பண்பை வளர்த்து அன்பை வளர்த்து மற்றவர்களுக்கும் பண்பினை ஊட்டி எங்களிடம் மூச்சலைகள் காற்றிலே படர்ந்து தீமைகளை அகற்றும் சக்தியாக வரும். ஆகவே குருநாதர் காட்டிய வழியில் உயிரான ஈசனை மதித்து அவனால் அமைக்கப்பட்ட உடலை ஆலயமாக மதித்து நீங்கள் நடங்கள். சொன்ன உணர்வுகளை நுண்ணிய நிலைகளை சீராக பயன்படுத்தி உங்களுக்கு ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை கொடுத்ததை வைத்து பயன்படுத்தி தீமைகள் புகாது தடுத்துக் கொள்ளுங்கள். அருள் உணர்வுகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். ஆக பிறிதொரு தீமை வந்தால் அதை நிறுத்துவதற்கு எத்தனை வழிமுறைகளை உபதேச வாயிலாக கொடுக்கின்றோம். அதை மாற்றி அமைக்கக்கூடிய பயிற்சியாக ஒரு பழக்கமாக நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று குரு இதிலே தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.